Hello friends, welcome back to my channel Cute Vlogskavi. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு டிப், இது வந்து லேடிஸ்க்கான டிப் தான் பார்க்க போறோம். அது என்னன்னா, இப்போ நம்ம பொதுவாக வந்து Eyebrows வந்து கரெக்டான Shape நம்ம வந்து பண்ணணும், நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். பார்லர்ல போய் பண்றது ஓகே ஃபைன், பட் அது இல்லாம வீட்டிலே எதுவுமே பண்ணாம உங்களுக்கு அந்த ஒரு Shape கர்வா வரணும்னு எதிர்பார்ப்பாங்க எல்லாருமே. இப்போ நானும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் கடைசியாக ஐப்ரோ பண்ணி ஒரு 7-8 மாசத்துக்கு மேலே ஆகுது. அதாவது எனக்கு டெலிவரிக்கு 9th month இருக்கும்போது அந்த பூ முடிக்கிறது பண்ணுவாங்களே அந்த டைம்ல நான் பண்ணதோட சரி, இன்னும் பண்ணல. ஸோ நான் என்ன பண்றேன்னா, இப்போ நம்ம தலை வாரும்போது எப்படி சீப் யூஸ் பண்றோமோ அந்த மாதிரி இப்போ இதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஒரு நார்மலான ஒரு ப்ரஷ் எடுத்துப்போம். வீட்டில் நார்மலாக இருக்கிற ஒரு டூத் ப்ரஷ், அதாவது புதுசாக யூஸ் பண்ணாத ஒரு டூத் ப்ரஷ் இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்றீங்கன்னா, இப்போ கடையிலயும் பார்த்தீங்கன்னா Eyebrows க்கு தனி விதமான ப்ரஷஸ் இருக்கு. பட் நம்ம வீட்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்ப வீட்ல இருக்கிற ஒரு புது ப்ரஷ் எடுத்துக்கிட்டு இப்ப வந்து நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, அதோ இந்த மாதிரி இப்ப உங்களுக்கு இந்த மாதிரி இப்ப ஒரு ஹைட்டா வரணும், இந்த மவுண்ட் மாதிரி கேர்வா ஏறி வரணும்னா இதுக்கு இப்ப இப்படி இருக்கு பாருங்க. லைட்டா ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ண வேண்டாம். காலையில எழுந்துக்கும் போது மார்னிங் எப்பவுமே எழுந்த உடனே என்ன பண்றீங்கன்னா, ப்ரஷ் பண்ணிட்டு நீங்க ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணதுக்கு அப்புறம் ஜஸ்ட் இதோ இந்த மாதிரி ஒரு லைட்டா இப்படி வந்து இப்படி ஏத்தி இப்படி இந்த மவுண்ட் மாதிரி இந்த ஷேப்ல இப்படி பண்ணி விடுங்க. அதே மாதிரி இப்ப இந்த சைடும் பாத்தீங்கன்னா இப்ப இதே மாதிரியே உங்களுக்கு இப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு லைட்டா உங்களுக்கு ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும் பாருங்க. இது பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு அந்த முடி வந்து லைட்டா வந்து அப்படியே வந்து வாரி விடுற மாதிரி இருக்கு. அதே மாதிரிதான் இப்ப நீங்க ரெண்டு சைடுமே இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரஷ் வச்சு இப்படி பண்ணணும். உங்களுக்கு இப்ப எப்படி உங்களுக்கு கேர்வா அப்படி வரணும்னா அதே மாதிரி உங்களுக்கு கேர்வா அழகா அப்படி ரெண்டு சைடும் வந்து உங்களுக்கு எந்த Shape நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அப்படி மவுண்ட் மாதிரி அந்த ஷேப்ல வந்து இப்படி நீங்க வாரி விட்டீங்கன்னா இப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, லைட்டா நான் பண்றதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போதைக்கு லைட்டா ஒரு டிஃபரன்ஸ் தெரியும். பட் இப்ப இது வந்து நீங்க ரெகுலரா பண்ணிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாசம் 2 மாசத்துலயே பாத்தீங்கன்னா உங்க Eyebrows வந்து கொஞ்சம் இந்த ஒரு பவுண்ட் ஷேப்ல அப்படி வளைவா இப்படி உங்களுக்கு அழகா தெரியும் பாக்குறதுக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் இப்ப நம்ம தலை எப்படி வருவோமோ, இப்ப நம்ம சீப் எந்த ஆங்கிள் போடுறோமோ உங்களுக்கு முடி அதே வட்டத்துல வந்துரும். இப்ப ஒரு சிலர் வகுடெடுத்து வாடுறாங்கன்னா தலை வாடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த வகுடு தானாவே பிரிஞ்சிரும் நிறைய பேருக்கு. அதே மாதிரிதான் இப்ப நம்ம சீப் போட்டு எந்த டைரக்ஷன்ல வாடுறோமோ உங்களுக்கு Eyebrows ல இருக்க முடி வந்து அந்த ஃபேஸிங்ல உங்களுக்கு வந்து வளர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் உங்களுக்கு இது பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. பாய்.